அண்ணா அண்ணா ப்ளீஸ் அண்ணா, கெஞ்சி கேட்குறேண்ணா, ப்ளீஸ்ண்ணா, நீங்கள் வீடியோ எடுக்கிறதுனால என்னோட வாழ்க்கையே வீணாக போயிடும் அப்படின்னு பிரபல யூடியூபர் ttf vasan கெஞ்சக்கூடிய வீடியோ இப்போ சமூக வலைத்தளங்கள்ல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அவர் போன அந்த ரெட் கலர் காரு ரோடு ஓரத்துல ஒரு தடுப்பு மேல மோதி கடுமையா சேதம் அடைகிற காட்சிகளும், ரோட்ல செதறி கிடக்கிற ஹெல்மெட்டை ப்ளூ கலர் ஷர்ட் போட்ட ஒரு வயசான பெரியவர் எடுத்துக்கிட்டு அப்படியே தட்டு தடுமாறி நடக்க முடியாம காலை தாங்கி பிடிச்ச மாதிரியே நடந்து போற காட்சிகளும் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வழியா வந்துட்டு இருக்கிற ஆட்டோக்கள் ஒவ்வொன்றையும் கை போட்டு நிறுத்துறதுக்காக ட்ரை பண்றாரு ttf vasan. ஆனா எந்த ஆட்டோவும் அங்க நிக்கல. ஒரு கட்டத்துல காட்சிகள் இந்த சம்பவத்தை வீடியோ எடுத்துட்டு இருக்கிற ஒரு நண்பர்கிட்ட போயிட்டு, அண்ணா ப்ளீஸ் அண்ணா, தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேண்ணா, ப்ளீஸ்ண்ணா, நீங்க வீடியோ எடுக்கிறதுனால என்னோட வாழ்க்கையே வீணா போயிடும் அப்படின்னு ttf vasan கெஞ்சக்கூடிய காட்சிகள் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகி இருக்கு.
இல்ல, என்ன நடந்துச்சுனே தெரியாம இவர் பாட்டுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்காரு.
எடுத்ததுன்னா தப்பாங்க.
இல்ல இல்ல, எடுத்தது தப்பு இல்லைங்க. இது எங்க வாழ்க்கை தான் போகும்.
எடுத்துதான் தப்பு இல்லைங்க அது.
இல்லைண்ணே, இது ஏதாவது லீக் ஆயிடுச்சு, கொஞ்சம் கொடுக்குறீங்களா?
உண்மையிலேயே அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறத பத்தி இந்த கண்டென்ட்ல ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா நாம பார்க்கலாம். அதாகப்பட்டது ttf vasan போன அந்த காரோட நம்பரை வச்சு செக் பண்ணி பார்த்தப்போ கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷங்கள் பழமையான கார் அப்படிங்கிறதும், அந்த காருக்கு இப்போ இன்சூரன்ஸோ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அதாவது எஃப்சி இந்த மாதிரி எந்த ஒரு முறையான ப்ரொசீஜர்ஸ் எதுவுமே ஃபாலோ பண்ணலை. இவ்வளோ ஏன் அந்த வாகனத்துக்கு உரிய ஆவணங்கள் எதுவுமே முறையாக மெயின்டெனன்ஸ் பண்ணி வைக்கல அப்படிங்கிற ஒரு பகீர் தகவலும் கிடைச்சிருக்கு. அமைந்தகரையில் நெல்சன் மாணிக்கம் ரோட்ல இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. ஸோ கார் அதிவேகமாக ஓட்டி வரப்பட்டதா டெய்லி நெக்ஸ்ட் இணையதளமும் செய்தி வெளியிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விபத்து சம்பந்தமா அண்ணா நகர் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. காலாவதியான காரை அதிவேகமா ஓட்டினப்ப இந்த விபத்து நடந்ததாகவும் சொல்லப்படுது. இருந்தாலும் அதிர்ஷ்டவசமா யாருக்கும் எந்த ஒரு விபத்தோ அசம்பாவிதமோ அங்க ஏற்படலை அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் ஆறுதல் தரக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த காரை யார் ஓட்டினாங்க அப்படிங்கிறத பத்தியும், அந்த விபத்து நடந்தப்போ என்ன விஷயம்லாம் அங்க நடந்தது, வேற ஏதாவது முறைகேடு நடந்திருக்கா அப்படிங்கிறத பத்தியும் காவல்துறையினர் சிசிடிவி காட்சியை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வர்றதாகவும் சொல்லப்படுது. ஏற்கனவே பாத்தீங்கன்னா ttf vasan மேல போக்குவரத்து அதாவது இந்த சாலை விதிகளை மீறினதா பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இருந்தாலும் காவல்துறையினர் எச்சரித்து அவரை அப்பப்ப திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. இந்த முறையும் நல்வாய்ப்பா பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாம இருந்ததுனால மனுஷன் டக்குன்னு தப்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம இப்போ சமீபத்துல ஒரு படத்துல ஹீரோவா நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதா சொல்லப்பட்டுச்சு. அதனால ரியல் லைஃப்லயும் இவர் வந்து ஒரு ஹீரோவா இருக்கணும் அப்படின்னா இவரை மாதிரி இருக்கக்கூடிய இளைஞர்கள் தயவு செஞ்சு வாகனங்கள் ஓட்டும் போது மித வேகம் மிக நன்று அப்படிங்கிற விஷயத்த மனசுல வச்சுட்டு வண்டி ஓட்டினா ரொம்ப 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 நல்லா இருக்கும் அப்படிங்கிறது சமூக ஆர்வலர்களுடைய ஒரு எதிர்பார்ப்பா ஒரு கோரிக்கையா இருந்துட்டு இருக்கு.